ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவிருத்தம். இது 47வது பாசுரம். செவிலி இரங்குதல் பிரிவாற்றாமையால் வருந்தும் தலைவியை நோக்கி என்ன சொல்கிறது பாருங்க. திரிகின்றது வடமாருதம் திங்கள் வெந்தி முகந்து சொருகின்றது அதுவும் அது கண்ணன் விண்ணோர் தொழவே சரிகின்றது சங்கம் தன்னந்துழாய்க்கு வண்ணம் பயலை விரிகின்றது முழுமையம் என்னாங்கொல் என் மெல்லியற்கே. அர்த்தமாக தான் நினைக்கிறேன் உங்களுக்கு. வடமாருது வாடைக்காற்று வீசுகிறது, சாதாரண அர்த்தம். வடமாருதம் திரிகின்றது திங்கள் சந்திரன் என்ன பண்ணுறது? வெந்தி நெருப்பை அள்ளி சொருகின்றது, வெந்தி முகந்து சொருகின்றது அது சொருகின்றது அதுவும் அது அதுவும் அது. இந்த அதுவுங்கிறது உன்னை கூறிய அந்த வாடைக்காற்று வடமாருதம் இருக்கே அதுவும் தீ செந்தி முகந்து சொருகின்றது அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். கண்ணன் விண்ணூர் தொழவே, கண்ணனுடைய பரமபதத்தை அவன் இருப்பிடத்தை தொழ தொழ என்ன ஆகின்றது? சரிகின்றது சங்கம். வளையெல்லாம் நழுவி கீழே விழுந்துடுறது அர்த்தம். சங்கம்னா வளையல். தன்னந்துழாய்க்கு வண்ணம் பயலை விரிகின்றது முழுமையும். தன்னந்துழாய் திருத்துழாய்க்கு ஆசைப்பட்டதுனால அந்த உடலில் இருக்கிற அந்த பயலை நிறம், பயலைன்னா நம்ம சோகை பிடிச்சிருக்கோம்னு சொல்லுவோம், அந்த கலர் பயலை நிறம் முழுமையும் விரிகின்றது, முழு உடம்புலையும் பரவி இருக்கிறது. என்னாங்கொல் என் மெல்லியற்கே, இவ்வாறு இருக்கின்ற என்னுடைய தலைவி மெல்லியற்கே, ரொம்ப மென்மையான இயல்புடைய என்னுடைய தலைவிக்கு என்னாகப் போகிறதோ அப்படின்னு செவிலித்தாய் வருந்துகிறாள். தோழி கூட வச்சுக்கலாம், படிக்கலாமா? திரிகின்னது வடமாருதம் திங்கள் வெந்தி முகந்து சொருகின்னது அதுவும் அது கண்ணன் விண்ணூர் தொழவே சரிகின்னது சங்கம் தன்னந்துழாய்க்கு வண்ணம் பயலை விரிகின்னது முழுமையும் என்னாங்கொல் என் மெல்லியற்கே. இது 48வது பாசுரம் பார்ப்போம்.
மெல்லியல்லாக்கை கிருமி குருவில் மிளர்ந்து குருவில் மிளிர்ந்து குளிர் மிளிர்ந்தந்து ஆங்கே மிளிர் தந்து ஆங்கே செவ்விய செல்விய செல்கைத்து செல்விய செல்கைத்து உலகை என் காணும் என்னாலும் தன்னை சொல்லிய சூழல் திருமாலவன் கவி யாது கற்றேன் பல்லியின் சொல்லும் சொல்லா கொள்வதோ உண்டு பண்டு பண்டே. இந்த பாசத்தில் என்னன்னு கேட்டான்னா, இந்த 48வது பாசத்தோட பொருள் என்னன்னு கேட்டாங்கன்னா, நிமித்தம் கண்டு நிமித்தம் நிமித்தம் இங்கே நிமித்தம்னா ஒரு நல்ல சகுனங்களை பார்க்கிறாள் தோழி அப்படின்னு புரிஞ்சுக்கலாம் நாம். இந்த கூறுகிறத்தலை தலைவன் தலைவி தோழிக்கு கூறுதல். தலைவி தோழிக்கிட்ட பேசுகிறான். நான் சில நிமித்தங்களை பார்த்தேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மெல்லியல்லா கை கிருமி, ரொம்ப சின்னதாக மென்னிதாக இருக்கிற உடம்பை உடைய அந்த கிருமி, புழு, இல்லை இந்த காலத்தை சொல்லணுன்னா பாக்டீரியா, அது என்ன பண்ணுறது? குருவில் மிளிர்ந்தந்து குருவில்னா சரங்கில் புண்ணில் அப்படியே இருந்து தாங்கே செவ்விய செல்கைத்து நல்லா செவ்வியன்னா ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கு இந்த கிருமி. புரிஞ்சுதா? புண்ணில் இருக்கிற கிருமி அதிலே இருந்து சந்தோஷமாக இருக்குதுன்னு அர்த்தம். அது உலகை என் காணும், இந்த உலகத்தை பற்றி அதற்கு என்ன தெரியும், இதுதான் அர்த்தம். இப்போ என்னாலும் தன்னை சொல்லிய சூழல் திருமாலவன் கவி யாது கற்றேன். என்னாலும் என்னையும் தன்னை பற்றி புகழ்ந்து பாடும்படியாக தன்னை சொல்லிய சூழல் அதுவாறு சூழ்ச்சி செய்த ஏற்பாடு செய்த திருமாலவன் கவி யாது கற்றேன். என்னையும் தன்னை புகழும்படியாக சொல்லி கவிகளை செய்தும்படி கவிகளை உருவாக்கும்படியாக செய்தான் சுவாமி. யாது கற்றேன், எனக்கு ஒன்றும் தெரியாது, அவனாக ஏற்பாடு செய்து கொண்டிருக்கிறான். இப்போ பள்ளியின் சொல்லும் செல்லியும் சொல்லா கொள்வதோ உண்டு பண்டு பண்டே. பள்ளி கொட்டிச்சுன்னா என்ன சொல்லுவான், ஏதோ நல்ல சகுனம், இது நடக்க போகிறதுன்னு சொல்லுவா இல்லையா? பண்டு பண்டேன்னா ரொம்ப காலமாக பள்ளியினுடைய கொட்டலையும் ஏதோ ஒரு சகுனமாக எடுத்துக்கொள்வது உண்டு இல்லையா? அது மாதிரி என்னுடைய வார்த்தையும் ஏதோ ஒரு சகுனமாக நல்ல விஷயமாக எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறான். நான் கிருமி போன்றவள், உலக எனக்கு பெருமானை பற்றி ஒன்றும் தெரியாது. என்னை தன்னை புகழ்ந்து பாடும்படியாக வைத்தான் சுவாமி, எனக்கு ஒன்றும் தெரியாது. இது மாதிரி பல்லியினுடைய கொட்டலையும் சகுனமாக உலகம் கொள்வது உண்டோ, அது மாதிரி என்னுடைய வார்த்தையும் எடுத்துக்கொள்ள வேண்டும்னு சொல்கிறான் இந்த பாசுரத்தில். படிக்கலாம்னு நினைக்கிறேன். மெல்லியல் ஆக்கை கிருமி குருவில் மிளிர்தந்து ஆங்கே செவ்விய செல்க செல்சி செல்விய செவ்விய செல்கைத்து, செல்கைத்துன்னா சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்குன்னு, செல்கைத்துன்னா வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கு. உலகை என் காணும் என்னாலும் தன்னை சொல்லிய சூழல் திருமால் அவன் கவி யாது கற்றேன். நான் பெருமாளால் கவி புனையும்படி செய்யப்பெற்றேன், எனக்கொன்றும் தெரியாது. பல்லியின் சொல்லும் சொல்லாகக் கொள்வதோ உண்டு பண்டு பண்டே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.